எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் niftyprediction நாளைக்கு எக்ஸ்பைரி டே எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ nifty வந்து நம்ம ஒரு லெவல் வந்து சொல்கிறேன். ஸோ அந்த லெவலுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகும் அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம். சப்போஸ் இன்கேஸ் நம்ம கொடுக்குற லெவல் வந்து பிரேக் ஆயிருச்சு, R1 break ஆகுது அப்படின்னா up to R2 and R3 வரைக்கும் போகிறதுக்கான, R2 உடச்சதுன்னா R3 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோஸில் வந்து நான் சொல்கிறேன். ஸோ அது என்னென்ன லெவல்ஸ் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேப் டவுனில் வந்து ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? அதாவது ஸ்லைட் கேப் டவுன் தான். க்ளோசிங்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லைட்டாக கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது. ஸோ எடுத்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு மறுபடியும் மேலே போகுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு nifty ப்ரிடிக்டரில் சப்போர்ட் 1 அப்படிங்கிற லெவல் வந்து வரும். ஸோ இப்போ இது வந்து 600 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நம்ம எஸ்டர்டே க்ளோசிங் பேஸ் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அப்படி எடுக்கும்போது மார்க்கெட் வந்து ஃபர்ஸ்ட் என்ன ஆகுது, கீழே வருது. அப்படி கீழே ஈவன் ஸ்லைட்டாக வந்து கேப் டவுன்லேயே ஓப்பன் ஆகுது. ஸோ அப்படி ஓப்பன் ஆச்சுன்னா நமக்கு புட் ஆப்ஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம புட் ஆப்ஷன் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா புட்டுக்கு இந்தி மணி, காலுக்கும் வந்து இந்தி மணி வந்து எடுத்துக்கோங்க. ஸோ nifty ப்ரிடிக்டரில் புட் ஆப்ஷன் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ புட் ஆப்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து 700 வரும். 600 பேஸ் பண்ணி நமக்கு வந்து எஸ்டர்டே வந்து 700 வரும். ஸோ 700 இந்தி மணி புட்டு வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25,600 வந்து கொடுத்துக்கோங்க. அப்படி கொடுக்கும்போது ஸோ இதில் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக இந்த R1ல வந்து ரிஜெக்ஷன் வச்சுருக்கான் பாருங்க. ஃபர்ஸ்ட் கேண்டிலே வந்து ரிஜெக்ஷன் வச்சிருக்குது. ஸோ ஈவன் நீங்கள் வந்து nifty ப்ரிடிக்டர் எடுத்துக்கிட்டாலுமே ஸோ உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்து பஞ்ச் வச்சிருக்கிறதே வந்து 25,513ல வந்து சப்போர்ட் எடுத்துருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு இந்தி மணி புட் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா R1ல வந்து ரிஜெக்ஷன் வச்சிருக்குது. ஸோ இதை கன்ஃபர்மேஷன் பண்ணி நமக்கு, அதாவது R1க்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா தான் நமக்கு வந்து மார்க்கெட் வந்து ஒரு டவுன் ட்ரெண்ட்ல இருக்க போகுது அப்படிங்கிறது நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். R1க்கு மேலே வந்து சஸ்டைன் ஆகலை, ஸோ that market வந்து பை ஆகுது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இப்போ நம்ம வந்து பையிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனை வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பை ஆகிட்டு இருக்கு, S1லேருந்து பை ஆகுது. இப்போ நம்ம வந்து கால் ஆப்ஷனை எடுத்துக்குவோம். கால் ஆப்ஷன் வந்து என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு பை ஆகுது பாருங்கள். 120லேருந்து நம்ம வந்து பை என்ட்ரி சொல்லியிருந்தோம். 120லேருந்து மேலே போகும். ஸோ ஈவன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா R1 வந்து பிரேக் பண்ணியிருக்குது. R2 வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பர்ஃபெக்டாக வந்து ரிஜெக்ஷன் வைக்கணும், அந்த எக்ஸாக்ட் நம்பரில் வந்து ரிஜெக்ஷன் வைக்கணும். ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெவலை வந்து பிரேக் அவுட் பண்ணுது. அடுத்தது வந்து R3 வந்து போகுது. R3லேருந்து நமக்கு அகைன் வந்து டவுன் ஆகுது. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம ஸ்கேல்பிங் வந்து நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ அன்னைக்கு லாஸ்ட்டாக ஃப்ரைடே வந்து நல்லா இருந்தது. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு வந்து R3ல வந்து ரிவர்சல் ஆகுது. இப்போ இந்த ரிவர்சல் ஆகும்போது நமக்கு புட் ஆப்ஷன் வந்து பாருங்க. ஸோ இப்போ இதில் வந்து பாருங்க, எக்ஸாக்டாக உங்களுக்கு வந்து பாருங்க நமக்கு S2ல வந்து ரிஜெக்ஷன் ஆகுது. S2ல ரிஜெக்ஷன் ஆகிட்டு இங்கேருந்து நமக்கு கால் ஆப்ஷனில் ரிஜெக்ஷன் ஆகும்போதே இதில் வந்து 50 ருபீஸ் இருந்திருக்கும். ஸோ 50 ருபீஸ்லேருந்து நமக்கு மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 120 ருபீஸ் வரைக்கும் போயிருக்குது. ஆக்சுவலி நம்ம இந்த ஸ்ட்ரைக் வந்து நம்ம எடுக்கல. நம்ம எடுத்தது வந்து 25,800 புட் ஆப்ஷன் வந்து நம்ம எடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இதுலேயும் வந்து நல்லா ஸ்கேல்பிங் வந்து 40 பாயிண்ட்ஸ் வந்து கிடைச்சிது. ஓகே, ஸோ நாளைக்கு மார்க்கெட் வந்து எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25,700. ஸோ இது வந்து நாளைக்கான மார்க்கெட்டு. ஸோ நாளைக்கு மார்க்கெட் எங்கே க்ளோஸ் ஆகிருக்குதோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் இன்புட் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 25,633 சப்போர்ட் 1, சப்போர்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா 25,562 அப்படிங்கிறதும், ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25,796 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் 1 ஆகும், 25,846 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் 2 ஆகவும் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு மார்க்கெட்டு நம்ம nifty யை பார்த்து ஸ்பாட்டை பார்த்து நம்ம வந்து ட்ரேடை வந்து கன்ஃபர்மேஷன் பண்ண முடியுமா அப்படின்னா it's a question mark தான். அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து பில்டு பண்ணியிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு நம்ம வந்து இந்தி மணி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ 25,700 அப்படின்னு சொன்னால் கால் ஆப்ஷன் 25,600 காலும், புட் ஆப்ஷன் வந்து 25,800 புட்டும் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டுத்துலையுமே வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. Call option, put option. Okay, so put வந்து பார்த்தீங்கன்னா 25,800 புட் ஆப்ஷன் நாளைக்கு. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா 25,700ல் க்ளோஸ் ஆகிருக்கிறதுனால 600 அப்படிங்கிறது நம்ம வந்து இந்தி மணி கால் ஆப்ஷன் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? செட்டிங்ஸில் வந்து ப்ரிடிக்ஷன் டுமாரோ அப்படிங்கிறத கால் ஆப்ஷனுக்கு வந்து இது எடுத்துக்கோங்க. இங்கேயும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அந்த டேட்டு டைம். ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலெக்ஷனில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 25,700 நாளைக்கு மார்க்கெட் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து ஒரு லெவல்ஸ் வந்து கிரியேட் ஆகும். ஸோ இந்த லெவல்ஸ் தான் நமக்கு வந்து அக்யூரசி வந்து நமக்கு கொடுக்க போகுது. அது ஈவன் கேப் அப் ஆகட்டும், கேப் டவுன் ஆகட்டும், அது எது வேணாலும் ஆகிட்டு போட்டோம், நமக்கு இந்த நம்பர்ஸில் தான் நமக்கு வந்து ரெஸ்பெக்ட் ஆக போகுது. ஓகேங்களா? ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து புட் ஆப்ஷன் 25,800 புட்டு. ஓகேங்களா? இதில் வந்து பாருங்கள், இதுலேயும் வந்து செட்டிங்ஸில் நீங்கள் புட் ஆப்ஷன் வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ புட்டுக்கும் உங்களுக்கு வந்து லெவல்ஸ் வந்து கிரியேட் ஆகிருக்கும். ஸோ நாளையோட லெவல்ஸ் என்னென்ன லெவல்ஸ் அப்படிங்கிறத கால் ஆப்ஷனுக்கும் சொல்லிடுறேன், புட்டுக்கும் சொல்லிடுறேன். இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கால் ஆப்ஷன் 25,600 கால். ஓகேங்களா? 25,600 கால் ஆப்ஷன் உங்களுக்கு 196க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து பை ஆகும். ஓகே, 25,700ல மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அப்போ 25,600 கால் ஆப்ஷன் 196க்கு மேலே வந்து க்ளோஸ் ஆச்சுன்னா தான் மார்க்கெட் வந்து பை ஆகும். அப்படி இல்லைன்னா 81 ருபீஸ்க்கு வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இன்கேஸ் 25,600 கால் ஆப்ஷன் 196 வந்து பிரேக் பண்ணலை, இங்கே போயிட்டு ரிஜெக்ஷன் வச்சு இப்படி வருது அப்படின்னா 25,800 put in the money put option உங்களுக்கு 90 ருபீஸ்ல இருந்து, அதாவது அல்லது 80 ருபீஸ் இந்த ரேஞ்சில் இங்கே ரிஜெக்ஷன் வச்சதுனாவே நீங்கள் வந்து மார்க்கெட் ப்ரைஸில் வந்து வாங்கி மார்க்கெட் பை பண்ணிக்கலாம். என்ன ரீசன் அப்படின்னா உங்களுக்கு இது வந்து முடிஞ்சு போன மார்க்கெட்டுக்கு வந்து நமக்கு வந்து இருக்கிறது. லைவ்ல வந்து ஸ்லைட்டாக வந்து லெவல்ஸ் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து 196ல கால் ஆப்ஷன் ரிஜெக்ஷன் வச்சதுனாவே புட் ஆப்ஷன் வாங்கிக்கலாம். புட் ஆப்ஷனோட லெவல் டார்கெட் எவ்வளோ வரும் அப்படின்னா 166 அப்படிங்கிறது டார்கெட் வரும். அதே மாதிரி இதுவும் வந்து புட் ஆப்ஷனும் 166 வந்து பிரேக் பண்ணலை, 25,800 in the money put option 166 வந்து பிரேக் பண்ணல அப்படின்னா எங்கிருந்து ரிஜெக்ஷன் ஆகுது அப்படின்னா கால் ஆப்ஷனும் உங்களுக்கு எங்கிருந்து வந்து பை ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நாளைக்கு வந்து முக்கியமான லெவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இந்தி மணி 25,700ல க்ளோஸ் ஆயிருக்குது. So 25,600 call and 800 put option, இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கும் புட்டை பொறுத்த வரைக்கும் 166லேருந்து 81உம், கால் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் 81லேருந்து 196 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நாளைக்கு உண்டான லெவல்ஸ். லெவல்ஸ் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு லைவ்ல வந்து பார்ப்போம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு சப்ஸ்கிரைப்பும் நம்ம வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். So thank you very much. Have a nice day.